மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஹாய்ங்க, இந்த பாட்டை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த பாட்டு மாதிரியே ஒருத்தருக்கு அவரோட மனைவி பார்த்தீங்கன்னா இறைவனுக்கும் மேலே வந்து அமைஞ்சிருக்காருங்க. நம்ம எல்லாத்துக்கும் இந்த மெர்சிடஸ் பென்ஸுன்னு சொல்லி ஒரு கார் கம்பெனி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கம்பெனியை உருவாக்கியவர் தான் பார்த்தீங்கன்னா கார்ல் பென்ஸ். இவரோட மனைவி தான் பார்த்தீங்கன்னா Bertha Benz. இவங்க பார்த்தீங்கன்னா இவருக்கு இறைவனுக்கும் மேலே சில விஷயங்கள்லாம் நடத்தி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். 1888 பார்த்தீங்கன்னா கார்ல் பென்ஸ் வந்து ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஒரு புது ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறாரு. அப்போ வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குதிரையில் ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி ஆட்களை வச்சு தள்ளிட்டு போகிற இந்த மாதிரி வண்டிகள் தான் வந்து இருந்துச்சு. அப்போ வந்து காருங்கிற ஒரு விஷயமே கிடையாது. அப்போ தான் முதல் முறையாக இவர் வந்து ஒரு காரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்ஸ்லெஸ் கேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு 2 ஸ்ட்ரோக் இன்ஜினோட இன்னும் கொஞ்சம் கீழே ஒரு இன்ஜினை வச்சு தான் இந்த வந்து வண்டியை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ட்ராவல்லாம் பண்ணாது. அதே மாதிரி இந்த வண்டி வந்து ஹார்ஸை விட ஸ்பீடாக போகவே போகாது. அதே மாதிரி இந்த வண்டிக்கு நிறைய ஃபியூவல் தேவைப்படும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறனால மக்கள் பார்த்தீங்கன்னா இவரோட இந்த ஹார்ஸ்லெஸ் கேரேஜ், குதிரை இல்லா வண்டியை வந்து நிராகரிக்க தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அஃப்கோர்ஸ் சில பேர் வாங்கினாங்க. வாங்கினவங்களும் பார்த்தீங்கன்னா எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கலை கூட வச்சுட்டே சுற்றுவார், அது சுற்றுவாங்க. அதே மாதிரி ரொம்ப குறைவான டிஸ்டன்ஸுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறதுக்கு தான் அது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி, நம்ம இப்போ எப்படி சைக்கிள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பார்த்துட்டு இவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். என்னடா நம்ம ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை வந்து இந்த உலகத்துக்கு காட்டலாம்னு பார்த்தா இவங்க யாருமே நம்ம பண்ணுற நம்ம உருவாக்குற பொருளை வந்து மதிக்க மாட்டாங்களே, எப்படி இவங்களுக்கு இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளாரே யோசிக்கிறாரு. இவங்க மக்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் கன்வின்ஸ் பண்ணும், இனிமே வரப்போகிற ஃபியூச்சர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை நம்பி தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மக்களுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்டுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. இதுக்கு உறுதுணையாக அவங்க மனைவி Bertha Benz இருந்தாங்க. ஒரு நாள் காலையில் கார்ல் பென்ஸ் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அவர் பார்த்தீங்கன்னா அந்த சொல்லுவாங்க பற்றி அவர் படத்தில் சோக்கு பிஸ்னஸ் மேனாக இருக்கே இவ்வளோ நேரம் தூங்குறேன், அதே மாதிரி கார்ல் பென்ஸ் ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருக்காரு காலையில் எந்திரிக்காம. அவருக்கு முன்னாடியே Bertha Benz எந்திரிச்சு அவங்க 2 பசங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு அவர் கண்டுபிடிச்ச அந்த ஹார்ஸ்லெஸ் கேரேஜை ஏறிக்கிட்டு இவங்க இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மேன்ஹைம். மேன்ஹைம்லேருந்து ஃபோர்சைம். ஃபோர்சைம்ல தான் பார்த்தீங்கன்னா Bertha பென்ஸோட பேரண்ட்ஸ் வந்து இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மேன்ஹைனை விட 106 மைல்ஸ் வந்து அவேவா இருக்குங்க. ஸோ இதே மாதிரி காலையில் கிளம்பிட்டாங்க. 2 பசங்களும் கூப்பிட்டு Bertha Benz அந்த வண்டி எடுத்து கிளம்பிட்டாங்க. போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடையூறுகள் வந்துச்சு. வண்டி ஏகப்பட்ட இடத்துல ரிப்பேர் ஆச்சு. இறங்கி தள்ளி தள்ளி தான் போனாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஃபியூவல் இல்லாமல் நின்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் பங்கு, கேஸ் ஸ்டேஷன்லாம் அந்த காலத்தில் எதுவுமே கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மசிக்கு தாங்க போவாங்க. ஃபார்மசிக்கு போய் லிக்ராயின் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபியூயலை வாங்கி அந்த ஃபியூயலை வாங்கி இந்த வண்டியில் பெட்ரோல் மாதிரி ஊற்றிட்டு தாங்க கிளம்பியிருக்காங்க. லிக்ராயிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடையில ஏதாவது அழுக்கு பிடிச்சுன்னா அந்த இதை க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஃபியூயல் தான் பார்த்தீங்கன்னா லிக்ரைன். இதை தான் வந்து அப்போ பெட்ரோலாக யூஸ் பண்ணி அந்த ஹார்ஸ்லெஸ் கேரேஜை வந்து ஓட்டிகிட்டு போயிருக்காங்க Bertha Benz. So இந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல் முறையாக உலகத்திலேயே அதிக கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு போன காரை ஓட்டிகிட்டு போன பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல் பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா Bertha Benz தாங்க. ஸோ இந்த மாதிரி போகிறாங்க. போகிற இடத்துல நிறைய இடையூறுகள் வந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளும் வந்துச்சு. மக்கள் வந்து இவங்களை வந்து ஒரு வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்தில் நான் சொன்ன மாதிரி குதிரை அது மாதிரி தான் ட்ராவல் பண்ணாங்க. இவங்க வந்து முதல் முறையாக ஹார்ஸ்லெஸ் கேரேஜ், ஹார்ஸ் இல்லாத ஒரு வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து ஒரு வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய தப்பு தப்பாலாம் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இடையூறுகளை தாண்டி தான் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து அவங்க அப்பா அம்மாவை போய் பார்த்தாங்க Bertha Benz. இது எதுக்காக இந்த நீண்ட தூர பயணம் அவங்க பண்ணதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தாங்க, மக்களுக்கு வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை பற்றி புரிய வைக்கணும். மக்களோட ஃப்யூச்சர் இனிமேல் ஆட்டோமொபைலை நம்பி தான் இருக்க போகுது. இந்த மாதிரி அவங்க குதிரையை வச்சு ட்ராவல் பண்ணுற விஷயத்தெல்லாம் வந்து நம்ம மறந்துடணும். இனிமேல் இந்த மாதிரி குதிரை இல்லாத வண்டிகள் ஏறி, அதாவது கார் மூலமாக தான் நம்ம இனிமேல் மக்கள் எல்லாமே ட்ராவல் பண்ண போகிறோம். இதுதான் நம்மளோட ஃப்யூச்சர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த கால் பென்ஸ் எப்படி மக்களுக்கு கன்வின்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நினைச்சாரு பார்த்தீங்களா. அந்த விஷயத்த வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவ்வளோ இடையூறும் தாண்டி அவங்க அந்த 106 மைல்ஸ் வந்து தாண்டி மக்களுக்கு வந்து ஓஹோ இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இப்படி விதமாகவும் நம்ம ட்ராவல் பண்ணலாமாங்கிற விஷயத்த வந்து காட்டினாங்க. Thank God Bertha Benz பண்ண ஒரு விஷயத்தால தான் மக்கள் இன்ன வரைக்கும் நம்ம நாகரிகம் அடைந்து கார்லாம் வாங்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இல்லைன்னா இன்ன வரைக்கும் நம்ம குதிரையிலையும் மாட்டு வண்டியிலையும் மட்டும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நடந்துச்சு. இந்த இப்போ நான் பேசின விஷயத்த Bertha Benz வந்து எப்படி அவங்க ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ணி அவங்க பேரண்ட்ஸை போய் பார்த்தாங்க, எவ்வளோ இடையூறுலாம் சந்திச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து ஒரு சின்னதாக ஒரு 3.5 நிமிஷம் வீடியோ வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்கள். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ணாங்க, மக்கள்லாம் என்னெல்லாம் சொன்னாங்க, அவங்க எப்படிலாம் அந்த வண்டியை வந்து எவ்வளோ ப்ராப்ளமேட்டிக் இருந்த அந்த வண்டியை வந்து எப்படி வந்து அவங்க கடைசி வரையும் ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த லிங்க்கை முக்கியமாக பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியாத பல விஷயங்கள் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். So thank you.